இந்த சம்சா சாப்பிட்றதுக்கு நம்ம சுரண்டையில இருந்து 4 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போக வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஒர்த்துங்க இந்த சம்சா. அது மட்டும் இல்ல, ஸ்நாக்ஸ் வகையில இவங்க நிறைய வகை வந்து போடுறாங்க. எனக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எனக்கு அந்த சம்சாவும் உளுந்த வடையும் தாங்க. அதுலயும் குறிப்பா அந்த தக்காளி சட்னி வச்சு சாப்பிடும்போது எப்பா செம டேஸ்ட்டுங்க. நாம இப்போ சுரண்டையில இருந்து சேந்தமரம் போற வழியில அம்மையாபுரத்துல லொக்கேட்டா இருக்க கணேஷ் டீ ஸ்டாலுக்கு தாங்க வந்திருக்கோம். உண்மையாவே ஒரு பெஸ்ட் டீ ஸ்டால் தான் நான் சொல்லுவேன். கடையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சூடா கொடுக்குற சம்சா நம்ம சுரண்டையில கிடைக்கிறதே இல்லைங்க. இவங்க கிட்ட அந்த சம்சாவும் ஒரு டீயை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு நிம்மதியா இருந்தது. அது மட்டும் இல்ல, ஊரே ரொம்ப அமைதியாகவும் இருந்துங்க. மார்னிங் 4:30ல இருந்து உப்புமா, டீ, காஃபி போட்டுருவாங்க. மதியம் ஒரு 10 மணிக்கு மேல போனீங்க அப்படின்னா நம்ம வந்து தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சு சூடா வடை சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரீயா இருந்தா நம்ம கடையை ஒரு விசிட் பண்ணி விட்டுருங்க. மறக்காம நம்மள ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரட்டா.
சங்கரன்கோயில் தென்காசி எல்லைக்குள்ள ரெண்டாவது ஷாப் இருங்க. மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க.